ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அறிவது அவசியம் சேனல். பார்த்தீங்கன்னா tnpsc Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் புதிய செயலாளர் வந்து நியமிச்சிருக்காங்க. இது மாதிரி தலைவர் பதவியும் காலியாக இருந்துச்சு. இப்போ மேடம் வந்து ரிசைன் வேறு பதவிக்கு வந்து மாற்றப்பட்டனால செயலாளர் பதவியும் காலியாக இருந்துச்சு. மொத்தம் வந்து 14 பேர் இருக்க வேண்டியதில் 10 பேர் என்னமோ தான் இருக்காங்க. அதில் வந்து இப்போ செயலாளர் மாறினால புது செயலாளராக நியமிச்சிருக்காங்க. யார் நியமிச்சிருக்காங்க அப்படின்னா திரு ச. கோபாலசுந்தரராஜ், இந்திய ஆட்சிப்பணி அவங்கள வந்து நியமிச்சிருக்காங்க. இனிமேலாச்சும் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய ஆனுவல் tnpsc group 2 ரிசல்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்னும் பக்காவாக வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம சேனலில் வந்து இது வரைக்கும் வீடியோ வந்து ரொம்ப tnpsc எப்படி எக்ஸாம்ஸ் நடக்கலையோ அது மாதிரி நம்ம சேனல்ஸும் வீடியோ வந்து போடாமல் ரொம்ப நாளாக இருந்துச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் வந்து வர ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி 5000 சப்ஸ்கிரைபர் பக்கம் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி இனிமேலும் ஆதரவு தாங்க. கண்டிப்பாக இன்னும் வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோஸ் வந்து நிறைய வரும். நான் எப்படி tnpsc படித்தேன், எப்படி இது பண்ணேன் அப்படிங்கிறத பற்றின வீடியோஸும் இனி வரும். Thank you, thank you for வாட்சிங் our channel அறிவது அவசியம்.